வரலாற்றை நேசிக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வரலாற்றில் ஒரு தித்திப்பான நாள். அனைவரும் ஒரு தித்திப்பான நிகழ்வில் ஒன்று கூடியிருக்கிறோம். தித்திப்பு என்றால் கரும்பும் சர்க்கரையும் கலந்த பொங்கலை நாம் சாப்பிட்டு கொண்டு அந்த பொங்கல் தினத்தை அனைவரும் தமிழர் திருநாளாகவும் அறுவடை நாளாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இத்தகைய அறுவடை திருநாளை கொண்டாடும் அதே வேளையில் சுமார் 107 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது இதே தினம் ஜனவரி 15 1919 அன்று பாஸ்டன் என்ற நகரில் மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அந்த பேரழிவின் பின்னால் இருப்பதும் இன்று நமக்கு தித்திப்பை தந்து கொண்டிருக்கும் கரும்பே. அது என்ன கரும்பு? ஆம், கரும்பை பிழிந்து அதிலிருந்து எடுக்கும் சர்க்கரையை மொலாசஸ் என்பார்கள். இந்த மொலாசஸ் தற்சமயம் எரிபொருளாகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பல நாடுகளில். இந்த மொலாசஸை ஆல்கஹால் தயாரிப்பிலும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆல்கஹால் தயாரிப்பதற்காக இந்த மொலாசஸை அமெரிக்க ஐக்கிய நாட்டில் பாஸ்டன் என்ற நகரில் மிகப்பெரிய ஒரு சேமிப்பு கிடங்கில் இந்த சர்க்கரை பாகு அனைத்தையும் சேமித்து வைத்திருந்தார்கள். ஜனவரி 13 1919 அன்று அந்த கொள்கலன் அதன் முழு அளவை எட்டிவிட்டது. அதில் ஒரு சில விரிசல்களும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. 1919 ஜனவரி 15 அன்று அந்த கொள்கலனில் மிகப்பெரிய அளவில் வெடிப்பு ஏற்பட்டு அந்த கொள்கலனிலிருந்து சர்க்கரை பாகு ஒரு சுனாமியை போன்று, ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தை போன்று, வரலாற்றில் அதற்கு எந்த பெயர் வைக்கிறார்கள் என்றால் ஸ்வீட்டு அண்ட் ஸ்டிக்கி சுனாமி என்று அழைக்கிறார்கள். அதாவது மிகப்பெரிய இனிப்பு சர்க்கரை பாகு கலந்த ஒரு மிகப்பெரிய சுனாமி பேரழிவு பாஸ்டன் நகரில் ஏற்பட்டிருக்கிறது. அது 50 அடி உயரத்திற்கும் பல கிலோமீட்டர் சுற்றளவையும் சூழ்ந்து அங்கே 21 மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள், அதில் இறந்துள்ளார்கள். மேலும் 150 மக்கள் காயங்கள் அடைந்து மூச்சு திணறலாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார்கள். அத்தகைய மிகப்பெரிய பேரழிவு நிகழ்ந்த தினம்தான் இன்று ஜனவரி 15 1919 மொலாசஸ் பேரழிவு அல்லது மொலாசஸ் வெள்ளப்பாகு பேரழிவு நிகழ்ந்த தினம். இந்த வரலாறு எப்படி இருக்கிறது? பொங்கலின் நாள் நாம் கரும்பை எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோமோ அதே கரும்பு சாறிலிருந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
இத்தகைய வரலாறு சம்பந்தப்பட்ட ஆச்சரியமான தகவல்களையும் வரலாறு சம்பந்தப்பட்ட மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் தெரிந்து கொள்வதற்காகவே இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றை அதை உண்மைத்தன்மையுடன் அறிந்து கொள்ள விரும்பும் அனைத்து வரலாற்று நேசர்களும் இந்த சேனலை பின்தொடருமாறும், யார் வரலாற்றை தெளிவான கண்ணோட்டத்தோடு அறிய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த சேனலை நீங்கள் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த சேனலின் வாயிலாக இந்திய வரலாறு, இந்திய அரசியலமைப்பு வரலாறு, இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு போன்றவை டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளின் நோக்கத்தின் அடிப்படையிலும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நடத்தப்பட இருக்கிறது. அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.